Jesus CROWN.
ஒரு கிராமத்தில் வசிப்பவர்களாக இருந்தார்கள் ஆரோக்கியம் மற்றும் அவரது மனைவி மாலா. ஆரோக்கியம் ஒரு கடின உழைப்பாளர். தினமும் விவசாயத்திற்கு சென்று பசுமை வளர்க்கிறார். அவருடைய கனவு ஒரு நாள் பெரிய பண்ணை வைத்திருப்பது. ஆனால் அவர் எதையும் தனியாக செய்யவில்லை. அவருக்கு ஒரு மிக முக்கியமான ஆதரவு இருந்தது, அவரது மனைவி மாலா. மாலா ஒரு அமைதியான, கருணையுள்ள பெண். வீட்டு வேலைகளும் பசுமேய்ப்பும் சிறுவர்களின் பாடமும் எதிலும் அவர் உற்சாகமாக இருந்தார். கணவனின் கனவுகளை அவர் தன் கனவாகவே எடுத்துக்கொண்டார். ஒரு நாள் பக்கத்து ஊரிலிருந்து ஒரு புதிய குடும்பம் குடி வந்தது. அந்த வீட்டில் இருந்தாள் திவ்யா. திவ்யா மிகவும் அழகானவள். ஆனால் அவளுக்கு தனக்குத்தான் முக்கியம். அவள் கணவர் பிரகாஷ் ஒரு நேர்மையான ஆசிரியர். ஆனால் திவ்யா அவரை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு விமர்சிப்பாள். நீயும் பாரு, ஆரோக்கியமாலி பண்ணையாவது வைத்திருக்கிறாயா? மாலா தினமும் ஆரோக்கியத்திற்கு உணவு கட்டி அனுப்புவாள். அவர் வந்ததும் முதலில் சிரித்தே பேசுவாள். ஆனா திவ்யா பிரகாஷ் வீட்டுக்கு வரும்போது தொலைபேசி பிடித்தே தர்க்கைப்பாடு காட்டுவாள். ஒரு நாளை ஒரே சந்தையில் இருவரும் சந்தித்தார்கள். ஆரோக்கியம் மகிழ்ச்சியாக மாலாவை என்னடா கிரீடமே என அழைத்தார். பிரகாஷ் சிரிக்காம நடந்தார். திவ்யா அதை கேட்டபோது உன்னால் என் உயிரே என்ற வார்த்தை வந்ததே இல்லை என நினைத்தாள். ஊரின் மூத்தவர் பாஸ்டர் சாமுவேல் ஒரு நாள் சொன்னார்,
ஒரு மனைவி தனது கணவனுக்கு கிரீடமாக இருக்கிறாள் என்றால் அது தெய்வீகமான ஆசி. ஆனால் அவளால் அவன் வாழ்க்கை துன்பமாவதும் உண்டு. உங்கள் வார்த்தை, உங்கள் நடத்தை, உங்கள் அன்பே உங்கள் கண்வனே கணவனின் இதயத்தை உருவாக்குகிறது.
அந்த வார்த்தைகள் திவ்யாவின் மனதில் தாக்கம் ஏற்படுத்தின. நாளை விருந்து அவள் சிறிது சிறிதாக மாறத் தொடங்கினாள். அவளும் ஒரு நாள் பிரகாஷிடம் சிரித்து, நீ வந்ததும் வீடு சுட சுட இருக்கிறது என்றாள். பிரகாஷ் சிரித்தார். அது ஒரு புதிய தொடக்கம்.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். இலச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள்.